இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பவர் பத்திரம் சம்மந்தமான ஒரு தீர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கொடுத்த ஒரு தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். 19/4/2022 இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் ரொம்ப சின்ன தீர்ப்பு தான், அதை பற்றி பார்க்கலாம். அதாவது பவர் பத்திரம் சம்மந்தமாக இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு பவர் எழுதி கொடுக்குறீங்க. அந்த பவர் எழுதி வாங்கினவர் உங்களுக்கே தெரியாமல் வேறு ஒருத்தருக்கு இடத்த விற்றுடுறாரு. உங்கள் சொத்தை, நீங்கள் பவர் எழுதி கொடுத்த சொத்தை உங்களுக்கே தெரியாமல் விற்றுடுறாரு. அதை வந்து மீட்கணும்னா என்ன மாதிரியான சூட் போடணும், பவர் ஏஜெண்ட்டுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, அதை பற்றி இதில் சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி பார்க்கலாம். நம்ம வந்து சரி, சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, சொத்தை வந்து பராமரிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு யாரோ தெரிஞ்சவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க யார் பேர்லையாவது நம்ம பவர் எழுதி கொடுப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேலியே பயிரை மேய்ஞ்சா மாதிரி இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிவிடுவாங்க. இதெல்லாம் சொத்து விஷயத்தில் ரொம்ப நிறைய நடக்குது. ஒருத்தருக்கு பவர் எழுதி கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் யோசிங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சொத்தை நீங்களே பராமரிச்சுக்கோங்க, அதான் உங்களுக்கு நல்லது. யாரையும் மூணாவது ஆள் உங்கள் சொத்துக்குள்ளே விட்டிங்கனாலே பிரச்சனை தான். சொந்தக்காரனாக இருக்கிறான், அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட சொத்து பிரச்சனைன்னு வந்தால் அது வேறு மாதிரி போகுது. அது என்னவோ கேஸை நான் சுருக்கமாக சொல்கிறேன். இதில் வந்து வாதிங்க சின்ன பொண்ணு, கோகிலாவாணன், பக்கிரிசாமி, 3 பேர். இவங்க 3 பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, பழனிவேல் ஐயப்பன், இவங்க அப்பா பையன், பழனிவேல் அப்பா, ஐயப்பன் பையன், இந்த 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பழனிவேலுக்கு ஒரு பவர் எழுதி கொடுக்குறாங்க. இவங்க சொத்தை பவர் எழுதி கொடுக்குறாங்க. அந்த பவர் பத்திரத்தை யூஸ் பண்ணி இந்த பழனிவேலு அவருடைய பையன் ஐயப்பனுக்கு சொத்தை விற்கிறாரு. அதாவது ஒரு கிரைய பத்திரமாக எழுதி கொடுக்குறாரு. இந்த விற்ற விஷயம் இந்த ஓனரான 3 பேருக்கு தெரிய வந்ததும் சப் ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் போயிட்டு அந்த பவரை கேன்சல் பண்ணிடுறாங்க. அப்புறம் சிவில் கோர்ட்டு போயிட்டு ஒரு கேஸ் போடுறாங்க. சிவில் கோர்ட்டில் போயிட்டு என்ன கேஸ் போடுறாங்கன்னா, ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டு கேஸ் போடுறாங்க. அதாவது சுவாதீன அனுபவத்தை மீட்டு தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூட்டை போடுறாங்க. இந்த கேஸில் ஒரு முழு விசாரணை நடக்குது. விசாரணை நடந்ததுக்கப்புறம் கோர்ட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த கேஸை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. கோர்ட்டை என்ன பண்ணுறாங்க, டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. யாருக்கு சாதகமாக தீர்ப்பு போகுதுன்னா, அந்த ஐயப்பனுக்கும் பழனிவேலுக்கும், அப்பா பையன் 2 பேருக்கு. என்ன சொல்லி தள்ளுபடி பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஒரு பவர் பத்திரம் எழுதி கொடுத்துருக்கீங்க, அந்த பவரின் அடிப்படையில் இந்த சொத்து அவரின் மகனுக்கு கிரையம் கொடுத்துட்டாரு. இப்போது நீங்கள் பவரை கேன்சல் பண்ணிட்டீங்க, அதனால் சொத்தை திரும்ப தாங்க அப்படின்னு கேட்குறீங்க. சரி, எல்லாம் சரி. அப்படின்னா நீங்கள் அந்த பழனிவேல் எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் செல்லாதுன்னு சொல்லி தான் பரிகாரம் கேட்கணும்.
ஆனால் நீங்கள் அதை விட்டுட்டு ரெக்கவரி ஆஃப் பொசிஷன் கேட்குறீங்க, அதனால் இந்த கேஸு செல்லாது அப்படின்னு சொல்லி கேஸை தள்ளுபடி பண்ணுறாங்க. இதை எதிர்த்து என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட் அப்பீல் போகிறாங்க 3 பேரும். ஃபஸ்ட் அப்பீலில் என்ன ஆகுதுன்னா, இந்த பவர் பத்திரத்தில் பழனிவேலுக்கு எந்த உரிமையும் இல்லை, அதில் சொல்கிறாங்க விசாரணை எல்லாம் முடிஞ்சு. அதனால் அவருடைய பையனுக்கு எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் செல்லாது, அதனால் அந்த பத்திரம் செல்லாது அப்படின்னு சொல்லி பரிகாரம் கேட்கணுன்னு அவசியம் இல்லை, வெறும் ரெக்கவரி ஆஃப் பொசஷன் கேட்டால் போதும் அப்படின்னு சொல்லி அந்த 3 பேருக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த சொத்தோட உண்மையான ஓனருக்கு மேல்முறையீடில் போகுது, அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு போகுது. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறாங்க, இந்த 2 பேர் அப்பா பையன் பழனிவேலும் ஐயப்பனும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் போடுறாங்க. செகண்ட் அப்பீல் போட்டதுக்கப்புறம் அங்கேயே விசாரணை நடக்குது, எல்லாம் பண்ணுறாங்க. எல்லாம் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக என்ன சொல்கிறாங்க, இந்த சின்ன பொண்ணு கோகிலாவாணன் பக்கிரிசாமி 3 பேரும் பவர் கொடுத்தது உண்மை. அந்த பத்திரத்தை படித்து பார்த்தா சொத்தை பராமரிக்கிறதுக்கு மட்டும்தான் பவர் கொடுத்துருக்காங்க தவிர விற்பனையோ வில்லங்கம் செய்யவோ அந்த பவர் பத்திரத்தில் வாசகம் இல்லை. அதனால் அந்த சொத்தை பராமரிக்க தான் செய்யணும். அந்த பவர் பத்திரத்தில் இருக்கிற மாதிரி, அதாவது அந்த பவர் பத்திரத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் சொத்தை பராமரிக்க தான் செய்யணும். ஆனால் பழனிவேலு கிரையம் எழுதி அவர் பையனுக்கு கொடுத்துருக்கிறாரு, அது தப்பு. ரெண்டாவது, கிரையம் கொடுத்தது கூட உண்மையாகவே இருக்கட்டும், அந்த ஐயப்பன் ஒரு போனஃபைடு பர்ச்சேசராகவே கூட இருக்கட்டும், அதாவது நல்லெண்ண கிரையதாரர். இப்போ ஒரு சொத்து இருக்கும், அது வந்து திருட்டு சொத்துனே தெரியாமல் இவர் சரியான ஈசி patta எல்லாத்தையும் பார்த்துட்டு வில்லங்கமும் பார்த்துட்டு சரியான காசும் கொடுத்து சரியான தீர்வையும் கொடுத்து வாங்கியிருந்தாருன்னா அவர் வந்து ஒரு நல்லெண்ண கிரைதாரர். அப்படி இருக்கிறவங்கள தான் சரியான முறையில் சொத்தை வாங்கிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள தான் போனஃபைட் பர்ச்சேசர். சரி, அதை தான் சொல்கிறாங்க. அவர் வந்து ஒரு போனஃபைட் பர்ச்சேசராக கூட இருக்கட்டும். இந்த பழனிவேல் கணக்கை ஒப்படைச்சி இருக்காரா? பவர் பத்திரத்தில் வந்து கணக்கை காட்டணும். ஏன்னா பவர் ஏஜென்ட்டு தான் அவர். சொத்து வந்து வேறு ஒருத்தரோட சொத்து தானே. இப்போ இவர்கிட்ட இருந்து அவர் விற்றுட்டாருன்னா அந்த விற்றதுக்கு காசும் சரி ரசீதும் சரி அந்த விற்றவங்கக்கிட்ட அவர் கொடுக்கணும்.
பவர் வாங்கி சொத்தை விற்றுட்டாரு. சொத்தை விற்றுட்டாருன்னா அதுக்கான பணத்தை கொடுத்து அதுக்கான ரசீது வாங்கியிருக்கணும்ல, அதை கேட்குறாங்க. அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணி இருக்கணும்ல. ஆனால் அந்த மாதிரி எதுவும் பழனிவேல்கிட்ட எதுவும் இல்லை. பழனிவேல் வந்து எதுவும் பண்ணலை. அதனால் அந்த ஐயப்பனுக்கு எழுதி கொடுத்த பத்திரம் ஒரு போலி பத்திரம், அது சட்டப்படி செல்லாத பத்திரம் அப்படின்னு சொல்லி அந்த செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. டிஸ்மிஸ் பண்ணி நீதிபதிகள் உத்தரவு போடுறாங்க. திரும்ப யாருக்குன்னா அந்த 3 பேருக்கு சாதகமாக தான் போகுது. இந்த தீர்ப்பு வந்து எந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம சொத்தை நாம் ஒருத்தருக்கு பவர் எழுதி கொடுக்குறோம். அந்த பவர் வாங்கினவர் அந்த சொத்தை விற்றுட்டாரு, நமக்கு தெரியலை, அப்போது கொஞ்ச நாள் கழித்து தான் தெரிய வருதுன்னா நாம் போயிட்டு கேஸ் போடுறோம். அந்த மாதிரி நேரத்தில் இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். அதாவது இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டுன்னு சொல்லுவாங்க. இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு பிரிவு 213 தெளிவாக சொல்லியிருக்காங்க, டியூட்டி டு ரெண்டல் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி 218 பிரிவு 218 என்ன சொல்லிட்டாங்கன்னா, duty to pay sums received for principals அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது பவர் எழுதி வாங்கினவர் அந்த சொத்தை விற்பனை செய்தாலோ, அதாவது குத்தகை வாடகை பெற்றாலோ சொத்திற்கான கணக்கை கட்டாயம் ஓனருக்கு கொடுக்கணும். பவர் எழுதி கொடு, புரியுதா? அது பிரிவு 213. அதே மாதிரி பிரிவு 218 என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்வருக்காக பெற்ற தொகையை அவரிடம் செலுத்த வேண்டும். அதாவது முதல்வர்னா அந்த சொத்தோட ஓனர், அந்த சொத்தோட ஓனர்கிட்ட இருந்து தானே இவர் பவர் எழுதி வாங்குறாரு. அந்த பவர் எழுதி வாங்கினவர் பெற்ற தொகையை அவரிடம் செலுத்த வேண்டும். அதாவது இங்கே முதல்வர் அப்படின்றவர் யாருன்னா சொத்தோட ஓனர். பவர் கொடுத்த ஓனர்கிட்ட அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. இந்த தீர்ப்புலேருந்து தெரிஞ்சுக்கணுன்னா, பவர் எழுதி வாங்கினவர் உங்கள் சொத்தை விற்று இருந்தால் உங்களுக்கு கணக்கு காட்டணும், அந்த பணத்தையும் அவங்களுக்கு தரணும், அந்த பணத்தின் மூலமாக பெறப்பட்ட ரசீதையும் தரணும், உங்ககிட்ட கணக்கு காட்டணும். அப்படி கணக்கு காட்டலைன்னா நீங்கள் ரெக்கவரி ஆஃப் பொசஷன் போட்டு உங்கள் சொத்தை மீட்கலாம். அதை தான் இந்த தீர்ப்பில் சொல்லியிருப்பாங்க. இந்த தீர்ப்பை கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப சின்ன தீர்ப்பு தான். Thank you.